GARUDA Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த வீடியோவுக்கு கீழே சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அது பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும்.
ஒரு கணத்துல அரைஞ்சா மறு கணத்தை காட்டு, இன்னொரு கணத்துல அரைஞ்சா திருப்பி இன்னொரு கணத்தை காட்டு. எத்தனை அடி அடிச்சாலும் சரி, பொது விஷயத்தை எடுக்கக்குள்ள, நேர்மையா ஒரு விஷயத்தை கையில் எடுக்கக்குள்ள எதற்கும் பயப்படாத. சட்டத்தை நம்பு, நியாயத்தை நம்பு, நேர்மையை நம்பு, உன்னை நம்பு, உன்னோடு இருக்கக்கூடிய தோழமையை நம்பு. அடிக்கிற களவாணி பையல திருப்பி அடிக்காத, திருப்பி அடிக்காத, அடி வாங்கிக்க, புலம்பாத, வலிக்குதா வலிக்கிற கூட கத்தாத, அமைதியா வா. நூறு நாள் விட்டுடு, நூறு நாள் விட்டுடு, நூத்தி ஒன்னாவது நாள் அந்த பிரச்சனையை நாங்க பார்த்துக்கிறோம், அது எங்களுடைய பிரச்சனை. உன்னை தாக்கியவன் எவனாக இருந்தாலும் சரி, அவனுடைய திமிரை அடக்காமல் விட மாட்டோம். திமிரை, அதிகார திமிரை அடக்காமல் விட மாட்டோம். அவ்வளவு பாதிக்கப்பட்டு நீதி கேட்டு போராடி பாதிக்கப்பட்ட மனிதர் பத்து ரூபாய்க்கு வந்த பிறகு அவர் கொடுத்த ஆலோசனை, மென்மையா இரு, பொறுமையா இரு, சட்டத்தை நம்பு, நியாயத்தை நம்பு, காவல்துறை நம்பு. ஏன்னா கல்குவாரி ஊழல் எடுத்ததுக்காக பத்து ரூபாய்க்கு முதல் முதலில் குண்டாசில் கைது செய்யப்பட்டு நாற்பத்தி மூன்று நாட்கள் சிறையில் இருந்த போராளி. ஒரு நாள் கூட ஜெயில போய் நாங்க யாரும் பார்க்கல, ஒரு நாள் கூட நாங்க யாரும் ஜெயில போய் பார்க்கல. இன்னைக்கு வரைக்கும் ஏன்டா இங்க இருந்து ஜெயில பார்க்கலன்னு தர்மேந்திரன் எங்களை பார்த்து கேட்கல, கேட்கவே இல்லை, உங்களை பார்த்து கேட்கவே இல்லை. இன்னைக்கு கேரளா மாநிலத்துல மிகப்பெரிய சீரழிவு. இந்த இயற்கை சீற்றம் வரதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா கல்குவாரி தான். ஒரு கல்குவாரியில வெடிக்கக்கூடிய வெடி நூறு கிலோமீட்டர் தூரத்தை பாதிக்குது, நூறு கிலோமீட்டர் தூரத்தை பாதிக்குது. ஏதோ ராணிப்பேட்டையில இருபது கல்குவாரி இருக்கு, ஐம்பது கல்குவாரி இருக்கு, வெடிச்சுட்டு போதும் விட்டீங்கன்னா நூறு கிலோமீட்டர் தூரத்தை பாதிக்கும். இதை நான் சொல்ல, புவியியல் நிபுணர்கள் சொல்றாங்க. கல்குவாரிகளால் தான் மண் இறுக்கம் தளர்ந்து போய், சட்டு தளர்ந்து போய் இன்னைக்கு மிகப்பெரிய சீரழிவு ஏற்பட்டிருக்கு. இந்த சீரழிவு நாளைக்கு நமக்கும் வரும், நிச்சயமா வரும், வரப்போகுது. அதற்கு எதிராக போராட வேண்டிய கடமை பொறுப்பு நமக்கு இருக்கு. ஆனா நம்முடைய பலம் அந்த அளவுக்கு இல்லை. அதனால பத்து ரூபாய் இயக்கம் முதல்ல இந்த கல்குவாரி மணல் குவாரி எடுக்காதீங்க, விஐபி எடுக்காதீங்க, ஊராட்சி அளவுல ஊழல் தட்டி கேட்க முயற்சி பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கிறோம், அதுக்குள்ளார வரணும்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு பத்து ரூபாய்க்கு நிர்வாகி உங்க வீட்டு வீட்டம்மாயிட்ட, உங்க குடும்பத்துல உறவுகள்கிட்ட, அப்பா அம்மா கிட்ட, மனைவி கிட்ட என்னுடைய நம்பர் தான் கொடுங்க. எந்த பிரச்சனைனாலும் எப்ப வேணாலும் பேசலாம். ஒரு பிரச்சனை அவசரம் என்றால், ஒரு போலீஸ் பிரச்சனை, ஒரு பொய் வழக்கை கைது பண்றாங்க, மிரட்டல் தாக்குதல் அப்படின்னா யோசிக்கவே தேவையில்லை. முதல்ல என்னுடைய நம்பர் கூப்பிடலாம். முதல்ல பத்து ரூபாய்க்கு பொறுப்பாளருடைய மனைவி, பத்து ரூபாய்க்கு குடும்ப உறுப்பினர் பேசணும்னு சொல்லிட்டீங்கன்னா பேச போறோம், கேட்டுக்க போறோம். என்ன நியாயமா காவல்துறை மூலமா அரசு மூலமா பாதுகாப்பு உருவாக்க முடியுமோ உருவாக்கி தர போறோம், செஞ்சிட்டு இருக்கிறோம். தினமும் தலைமாட்டு தான் போன வச்சு படிச்சுட்டு இருக்கிறோம்.
யார் வந்து சொன்னாலும் யார் வந்து சொன்னாலும் நானே காதுல வாங்கிக்க மாட்டேன். ஏன்னா பத்து ரூபாய்க்கு பொறுத்தவரை பிரச்சனைகளை கையில் எடுப்போம் நீங்க. யார் எடுக்கிறீங்க? நீங்க எடுக்கிறீங்க. இந்த பிரச்சனை எப்படி கொண்டு போகணும், எப்படி நீங்க வெற்றி பெறுங்கிற வழிகாட்டுதலை மட்டுமே பத்து ரூபாய்க்கு நிர்வாகி கொடுப்போம், நாங்க கொடுப்போம், உங்க கூட நாங்க நிற்போம். முடிவை எடுப்பவர்கள் சத்தம் போட வாங்கிங்க. முடிவை எடுக்கிறவங்க யார் எடுக்கணும்னா நீங்க தான் எடுக்கணும். யார் எடுக்கணும்? யார் எடுக்கணும்? நீங்க மட்டும்தான் எடுக்கணும். உங்களுடைய முடிவை நாங்கள் தலையிட மாட்டோம். ஒரு கோரிக்கை எடுக்கிறீங்க, உங்க ஊர்ல ஒரு ஊழல் எடுக்கிறீங்க, சத்துணவு முட்டை போற ஆயாமா ஊழல் பண்ணிடுச்சு அப்புறம் ஊழல் எடுக்கிறீங்க, அந்த அம்மாவை வழக்கு போட்டு எஃப்ஐஆர் போட்டு ஜெயிலுக்கு அனுப்பணுமா, அந்த அம்மாவுக்கு சஸ்பெண்ட் ஆகி தரணுமா, அந்த அம்மா விசாரணையோட பிடிக்கணுமா அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் முடிவை யார் எடுக்கணும்? முடிவை யார் எடுக்கணும்? நீங்க மட்டும்தான் எடுக்கணும். தலைமை தலையிடாது உங்க முடிவுல. தலைமை உங்களுடைய முடிவுல தலையிடாது, தலையிடவே தலையிடாது. ஒரே ஒரு முடிவு மட்டும் பத்து ரூபாய்க்கு தலைமை நீங்க சொல்றதை கேட்கவே கேட்காது. நீங்க சொல்ற அனைத்து முடிவுகளையும் பத்து ரூபாய்க்கு தலைமை கேட்டுக்கோ. ஒரே ஒரு முடிவு மட்டும் கேட்க மாட்டோம். பத்து ரூபாய் இயக்கத்தை அரசியல் கட்சியாக மாற்ற வேண்டும். நீங்க இல்ல, ஒட்டுமொத்த பத்து ரூபாய்க்கும் சேர்ந்து சார் பத்து ரூபாய் அரசியல் கட்சியா மாத்தணும், இல்லைன்னா எங்க ஊர்ல பத்து ரூபாய் கலைச்சிரோம்னு சொன்னாலும் சரி, நீங்க எல்லாம் என்னை விட்டு போனாலும் சரி, பத்து ரூபாய்க்கு அரசியல் கட்சியா மாத்த மாட்டோம், மாத்தவே மாட்டோம். எம்எல்ஏ எலெக்ஷன் எம்பி எலெக்ஷன் போட்டி போடணும் நீங்க முடிவெடுத்தீங்கன்னா ஏற்கவே மாட்டோம். ஒரு அரசியல் கட்சி ஆதரிக்கணும், ஜாதி சங்கத்தை ஆதரிக்கணும், ஒரு இனம் சார்ந்த அமைப்பை ஆதரிக்கணும், எதிர்க்கணும் அப்படி நீங்க எல்லாம் ஒட்டுமொத்தம் சேர்ந்து முடிவெடுத்தாலும் சரி, பத்து ரூபாய் தலைமை ஏற்கவே இருக்காது. இதை தவிர மற்ற எதுவா இருந்தாலும் முடிவு நீங்க முடிவை கிளையில எடுக்கிறீங்க. கிளையில எடுத்த முடிவுக்கு ஒன்றிய தலைமை கட்டுப்படும், ஒன்றியம் எடுக்கக்கூடிய முடிவுக்கு மாவட்ட தலைமை கட்டுப்படும், மாவட்ட தலைமை எடுத்த முடிவுக்கு மாநில தலைமை கட்டாயம் கட்டுப்படும்.